Will take 5 minutes. I also will take 5 minutes.
இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்படும் விசேட நிகழ்வொன்று இன்று பிற்பகல் கொழும்பில் தேர்தல் கண்காணிப்பு குழுக்களின் பங்கு பற்றுதலுடன் நடைபெற்றது.
And that. People have started this election observations given prior to 5 minutes. And that.
4 வெளிநாட்டு கண்காணிப்பு அமைப்புகளும் 8 உள்நாட்டு கண்காணிப்பு அமைப்புகளும் அரசாங்க அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
People have started this election observations
නිරීක්ෂණ සංවිධානයක් හැටියට ව්‍යුහ සංවිධානය අපිට කියන්න පුළුවන් මේ ඡන්ද විමසීම නිදහස්ව, සාමකාමීව, සාධාරණව පැවැත්වෙයි කියලා.
கண்காணிப்பு குழு என்ற வகையில் வியூ தேர்தல் கண்காணிப்பு குழு என்ற வகையில் கூறுகின்றோம். இந்த தேர்தல் சுதந்திரமானதும் நீதியானதுமாக நடைபெறும் என நாங்கள் நம்புகின்றோம்.
මැතිවරණ කොමිෂන් සභාව ඇතුළුව රජයේ නිලධාරීන්, පොලිස් දෙපාර්තමේන්තුව ඇතුළු සියලුම ආරක්ෂක සේවාව මේ රාජකාරිය මැතිවරණ රාජකාරිය උතුම් රාජකාරියක් හැටියට ඒ වගේම ඡන්දපත්‍රිකා සාධක පෙට්ටි පූජා භාණ්ඩ හැටියට සලකලා කටයුතු කරන නිසා කිසිම
தேர்தல் ஆணைக்குழு உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்களும் போலீஸ் திணைக்களம் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு பிரிவினரும் இந்த தேர்தல் கடமைகளை உயர்ந்த கடமையாக எண்ணி வேலை செய்கின்றனர். அதேபோன்று வாக்குச்சீட்டு வாக்குப்பட்டிகளை பூஜை பொருட்களாக எண்ணி செயற்படுவதால் எந்த வகையிலும் பிழை நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
අපිට කරන්න නෑ.
අපි ඉල්ලා සිටින්නේ තව පැය කිහිපයයි තියෙන්නේ.
இன்னும் சில மணித்தியாலங்களே உள்ளன.
මේ පැය කිහිපය තුළ අපේ රටේ නවවෙනි ජනාධිපතිවරයා තෝරා ගැනීමේ ක්‍රියාවලිය සාමකාමීව පවත්වන්නට ක්‍රියා කිරීම හැම දෙනෙකුගේම වගකීමක් වෙනවා.
இந்த சில மணித்தியாலங்களுக்குள் 9வது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான அமைதியுடன் செயற்பாடுகள் இடம்பெற ஒத்துழைப்பது அனைவரினதும் கடமையாகும்.
අපි බලාපොරොත්තු වෙනවා හෙට දිනය තුළ සාමකාමී නිදහස් මැතිවරණයක්
நாளை சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தல் நடைபெற வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம்.
පවත්වන්නට හැකියාව ලැබෙයි කියලා.